எல்லாரும் தாத்தா பாட்டியோ மாமா மாமி வீட்டுக்கோ அத்தை மாமா வீட்டுக்கோ போகணும்னு ஆசைப்படலை. எல்லாரும் ஏதோ ஒரு வேற ஒரு லொக்கேஷனுக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இருக்காங்க. மிந்தி காலகட்டத்துல நம்ம பண்டிகை அப்படிங்கிறதுனாலும் ஃபுல்லா ஒரு நாள் முழுக்க அந்த இடத்துல போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு பண்டிகைனா முக்கியமா டிவிக்கு நேரம் என்ன சினிமா வருது அப்படிங்கிறது தான் இருக்கு. ஸோ அந்த பாண்டிங் அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னாலே ரொம்ப முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்துல நம்ம வந்து ஒரு ரோல் மாடலா நம்ம எப்படி அந்த ஃபேமிலி டைனமிக்ஸ்ல நடந்துக்கிறோம் அதுலேருந்து தான் குழந்தைங்க கத்துப்பாங்க. Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னா, சமீப காலத்துல நம்ம தாத்தா பாட்டிகள் அவங்கெல்லாம் பார்க்கும்போது பேரன் பேத்திகள் அவங்களுக்கு கரெக்டான அளவுக்கு மரியாதை கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு நீங்களும் சொல்லலாம். இன்னைக்கு நீங்க காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய குடும்பங்கள் வந்து ஒரு நியூக்ளியர் ஃபேமிலியா இருக்காங்க. ஸோ நியூக்ளியர் ஃபேமிலினா அம்மா அப்பா அந்த குழந்தைங்க மட்டும்தான் இருக்காங்க. தாத்தா பாட்டி அப்படிங்கிறது வந்து நம்ம சின்ன வயசுல எல்லாம் நீங்க பார்க்கும்போது தாத்தா பாட்டி வீட்டுக்கு ஏதாவது இந்த ஹாலிடேஸ், சம்மர் ஹாலிடேஸ் இல்ல ஏதாவது பண்டிகை தினம் அப்படிங்கிறதுனா அங்க போயிட்டு கொஞ்ச நேரம் தாத்தா பாட்டிங்களோடயே இருப்பாங்க. ஸோ அவங்களோட காலையிலேருந்து ராத்திரி மட்டும் வாழ்வாங்க. ஸோ அப்போ வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா, அந்த தாத்தா பாட்டி எப்படி இருக்காங்க, அவங்க சின்ன வயசுல எப்படி வளர்ந்தாங்க, அந்த கதையெல்லாம் அவங்க கேட்டு வளரும் போது அந்த பாண்டிங், ஒரு ஸ்பெஷல் பாண்ட் இருக்கும் தாத்தா பாட்டியோட. அது மட்டும் இல்லாம அந்த தாத்தா பாட்டி வந்து எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்களுக்குள்ள எப்படி பேச்சுவார்த்தைகள் இருக்கு, சோ அவங்களோட அன்பு பண்பு பாரம்பரியம் இது எல்லாமே அந்த குழந்தைங்களுக்கு கத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இது நாங்க எப்படி சொல்லுவோம் அப்படிங்கிறதுனா டெல் ஷோ டூ அப்படிங்கிறது. சோ நம்ம எவ்வளோ சொன்னாலும் அவங்க வந்து என்ன கவனிச்சு அவங்க என்ன பாக்குறாங்களோ அந்த குழந்தைங்க வந்து அந்த அளவுக்கு அவங்க எடுத்துப்பாங்க. இன்னைக்கு காலகட்டத்துல டோட்டலா டிஃப்ரெண்ட் கதையா இருக்கு. ஏன்னா இப்போ வந்து நீங்க ஹாலிடேஸ் அப்படிங்கிற இடத்துனா எல்லாரும் தாத்தா பாட்டியோ மாமா மாமி வீட்டுக்கோ அத்தை மாமா வீட்டுக்கோ போகணும்னு ஆசைப்படலை. எல்லாரும் ஏதோ ஒரு வேற ஒரு லொக்கேஷனுக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இருக்காங்க. ஸோ அந்த பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லலாம். மிந்தி காலகட்டத்துல நம்ம பண்டிகை அப்படிங்கிறதுனாலும் ஃபுல்லா ஒரு நாள் முழுக்க அந்த இடத்துல போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு பண்டிகைனா முக்கியமா டிவிக்கு நேரம் என்ன சினிமா வருது அப்படிங்கிறது தான் இருக்கு. ஸோ அந்த பாண்டிங் அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னாலே ரொம்ப குறைவா இருக்கு. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம இப்ப தாத்தா பாட்டியோட இவங்க எப்படி பரிமாற்றம் பண்றாங்க அப்படிங்கிறதுனா மிந்தி கால அளவுக்கு அவங்களுக்கு அந்த ரெஸ்பெக்ட் வந்து வாய் வார்த்தையா சொல்லியோ இல்ல செயலால காமிக்கிறதுக்கோ டெமான்ஸ்ட்ரேட்டிவாவோ இல்லை. அதுக்காக அவங்க மனசுல ரெஸ்பெக்ட் இல்லை அப்படிங்கிறது நான் சொல்ல வரல. ஆனாலும் அவங்க அதை வெளியில காமிச்சாதானே அந்த தாத்தா பாட்டிக்கும் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? சோ நம்ம காலத்துல தாத்தாவோ பாட்டியோ இதுதான் செய்யணும், இப்படிதான் இருக்கணும், இதை தான் சாப்பிடணும் அப்படிங்கறது சொல்லிட்டாங்கன்னா நம்ம வாய் மூடிட்டு கேட்டுருவோம், நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டோம். அம்மா அப்பாட்ட நம்ம ஒரு வார்த்தை சொன்னோம்னாலும் தாத்தா சொல்றது கரெக்ட் தான், பாட்டி சொல்றது கரெக்ட் தான் அப்படிங்கறது சொல்லிட்டு நம்மளை விட்டுருவாங்க. இன்னைக்கு நம்ம ஏதாவது அந்த மாதிரி எடுத்து இந்த குழந்தைங்க ஏதாவது இந்த மாதிரி சொன்னாங்க அப்படிங்கறதுனா அடுத்த வாட்டி வரவே மாட்டாங்க. அந்த ஒரு ஸ்ட்ரெயின்ட் ரிலேஷன்ஷிப்புக்கு தான் போகும். ஸோ இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம் அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னா, ஓரளவுக்கு நம்மளுக்கு காம்னஸ், நம்மளுக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது ஒரு கம்பேஷன். நம்ம வந்து மற்றவங்களோட எப்படி பரிமாற்றம் பண்றோம், ஒரு எம்பத்தியா இருக்கோமா, அவங்க சைட்ல இருந்து நம்ம யோசிக்கிறோமா, அதெல்லாமும் நம்ம பார்க்கணும். அடுத்தது நீங்க பாருங்க, நம்ம காலகட்டத்துல நம்ம வந்து அந்த தாத்தா பாட்டிக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்தோம், ஒரு மரியாதை கொடுத்தோம் அப்படிங்கறதுனா நம்ம என்ன நினைப்போம், சரி தாத்தா பாட்டி ஒரு பெரிய இடத்துல உட்காந்துருக்காங்கன்னா நம்ம அவங்களுக்கு கால் மாட்டுல உட்காந்துப்போம், இல்ல அந்த மாதிரி தான் நம்ம வந்து மரியாதை அப்படிங்கறது நம்ம நினைச்சோம். இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. தோல் மேல தோல்ல போட்டுட்டு கூட தாத்தா பாட்டியோட பேசிக்கிற காலம் கட்டம் இருக்கு. ஏன்னா மரியாதை வந்து இந்த மாதிரி பிஹேவியர்ல மட்டும் கிடையாது, மனசுல இருக்கிற அந்த ஃபீலிங்ஸை ஷேர் பண்றதுல தான் இருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு காலகட்ட குழந்தைங்களுக்கு அந்த நினைப்பு இருக்கு. ஸோ இது ரைட்டு அது ராங் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஆனா நம்ம வந்து இன்னைக்கு காலகட்ட குழந்தைங்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கு. முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்துல நம்ம வந்து ஒரு ரோல் மாடலா நம்ம எப்படி அந்த ஃபேமிலி டைனமிக்ஸ்ல நடந்துக்கிறோம் அதுலேருந்து தான் குழந்தைங்க கத்துப்பாங்க. ஸோ அம்மா அப்பா தாத்தா பாட்டியோட எப்படி பழகுறாங்க, எப்படி பரிமாற்றம் பண்றாங்க, அவங்களோட ஓப்பன் கம்யூனிகேஷன் இருக்கா, அவங்க சொல்றது இவங்க கவனிச்சு கேட்டுக்கிறாங்களா, இல்ல இவங்க சொல்றது அவங்க கவனிச்சு கேட்டுக்கிறாங்களா, இது எல்லாமே இந்த குழந்தைங்க வந்து பயங்கர கீன் அப்சர்வர்ஸா அவங்க பாத்துக்கிறாங்க. ஸோ நம்ம சொன்னா மட்டும் போறாது, நீ ரெஸ்பெக்ட் கொடு, நீ வந்து மரியாதையோட பேசணும் அப்படின்னு சொன்னா போறாது, நம்ம வாழ்ந்து அந்த குழந்தைங்களுக்கு காமிச்சால் மட்டும்தான் இன்னைக்கு காலகட்ட குழந்தைங்க வந்து அதை நம்பி அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா இன்னைக்கு குழந்தைங்க எல்லாத்துக்குமே நான் ஏன் இதை செய்யணும், நான் எதுக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு கொஸ்டினிங் கேட்டதுக்கு அப்புறம் தான் அதை ஃபாலோ பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ நம்ம ரீசனிங்க்கு கரெக்டா சொல்லலை அப்படிங்கிறதுனா அந்த குழந்தைங்களுக்கு அந்த அளவுக்கு புரியாம இருக்கும். இன்னும் ஒண்ணு நீங்க கவனிச்சு பாருங்க, இன்னைக்கோட ஃபேமிலி டைனமிக்ஸ்ல கொஞ்ச நேரம் தான் அந்த தாத்தா பாட்டி அந்த குழந்தைங்களோட இன்டராக்ட் பண்றாங்க. ஸோ பெரிய அளவுக்கு அவங்களுக்குள்ள இன்டராக்ஷனும் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் இருக்கும். சில தாத்தா பாட்டிகளுக்கு இன்னைக்கு காலகட்டம் மாதிரி இந்த ஏஐயோ இல்ல டெக்னாலஜியோ யூஸ் பண்ணவே தெரியாத நிறைய தாத்தா பாட்டிகள் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் நம்ம பழைய மெத்தட் ஆஃப் இன்டராக்ஷன் அதுதான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் மாடர்ன் தாத்தா பாட்டி எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு செல்ஃபோன் வந்துருச்சு. ஸோ நேருக்கு நேராக நம்ம ஒரு ஊர் விட்டு ஊர் இருக்கும்போது நேருக்கு நேராக அவங்களால பார்த்து பேசி பழக முடியலனாலும் இந்த மாதிரி நம்ம வந்து கூகுள் மீட்டோ இல்லை ஜூம்லேயோ இல்லை வாட்ஸ்அப் கால்லையோ இல்லை இமெயில்ஸ்லையோ வேற எந்த வகையிலனாலும் அவங்க வந்து பேசி அவங்க கம்யூனிகேட் பண்ணி வச்சுக்கலாம். பட் இது எல்லாத்துக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இஃபெக்டிவ் பேரண்டிங் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இஃபெக்டிவ் பேரண்டிங் அப்படிங்கிறதுல அம்மா அப்பா குழந்தைகளுக்கு எப்படி பரிமாற்றம் பண்ணி எப்படி அவங்கள வளர்க்குறாங்களோ, எப்படி அவங்களுக்கு நல்ல வேல்யூ சிஸ்டம் கொடுக்குறாங்களோ, அவங்களுக்கு நம்ம ரிச் ஹெரிட்டேஜை நமக்கு பாஸ் ஆன் பண்றாங்களோ, அவங்களுக்கு எப்படி ஒரு மாரல் வேல்யூஸை சின்ன வயசுலேருந்து இது ரைட்டு இது ராங் அப்படிங்கறத சொல்லி கொடுக்குறாங்களோ, அதுலேருந்து தான் நம்மள வந்து பெரியவங்களுக்கு இல்லை மற்றவங்களுக்கு வெளியில இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே மரியாதை அப்படிங்கிறது எப்படி கொடுக்கணுங்கிறது அந்த குழந்தைகளுக்கு தெரியும். நீங்களும் கருத்து பார்த்து நீங்க சொல்லி பாருங்க. உங்களோட லைஃப்ல உங்களோட தாத்தா பாட்டியோட நீங்க எப்படி இருந்தீங்க, இல்ல உங்களோட பேர பசங்க இன்னைக்கு உங்களோட எப்படி மரியாதையோட இருக்காங்களா, எப்படி உங்களோட பரிமாற்றம் இருக்குன்னு நீங்களும் ஷேர் பண்ணி எங்களோட பண்ணுங்க. Thank you. நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.